வணக்கம் village war வீவர்ஸ் அனைவருக்கும். இப்போ இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது பருத்திக்கு நடுவில் போட்ட ஊடு பயிரில் காய்கள் எப்படி காய்க்குது அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வெள்ளரி இந்த இருக்குது, சுற்றி பருத்தி சுற்றி பருத்தி. இப்போ இந்த வெள்ளரியில் எப்படின்னு பார்ப்போம், எப்படி விளைஞ்சிருக்கு அப்படிங்கிறது. இப்போ பாருங்கள், வெள்ளரிக்காய் ஒன்று ரெண்டு பாருங்கள், ஃபுல்லாக வெள்ளரிக்காய். இங்கேயே பாருங்கள், இப்போ ஃபுல்லாகவே காய்ச்சிருக்கு. இங்கே ஃபுல்லாகவே வெள்ளரி காய்ச்சிருக்கு. இது போக இந்த பாருங்கள் வெண்டி, இப்படியெல்லாம் பையில் வச்சிட வேண்டியதான், எல்லாத்தையும் பையில் போட்டு வந்தேன். நிறைய ஊடு பயிர் தான். சில பேர் ஊடு பயிர் சரியாக மகசூல் தராதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால தான் உங்கள்கிட்ட லைவாக காட்டிக்கிட்டு இருக்கேன். இப்போ வெள்ளரி பறிச்சிருக்கேன் பாருங்கள். நிறையா நிறைய இடங்களை பார்த்து பார்த்தா நான் அந்த இது போட்டிருந்தேன், இடைவெளி இடைவெளியில் வெள்ளரி. இந்த இந்த இடத்துலையும் ஒரு நல்ல காய், ஆரோக்கியமான காய் பாருங்கள். பிஞ்சு தான், ஆனால் எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்கள். பூவெல்லாம் இன்னும் விழுகலை, நல்லா காய்ச்சிருக்கு. இப்போ இந்த இடம் ஃபுல்லாக இடைவெளி வரப்பு வரப்பு இது வரப்பு ஓரத்தில் வெள்ளரி போட்டிருந்தேன். இந்த பக்கம் பருத்தி இருக்குதா, ஸோ இந்த இடைவெளி இது உள்ள ஒரு ஒரு குறிப்பிட்ட அளவு படர்ந்துருக்கு. இப்போ பாருங்கள், இதில் வெள்ளரி காய்ச்சிருக்கு பாருங்கள், எவ்வளோ பெரிய காய் கிடக்குன்னு பாருங்கள். இந்த வெள்ளரி காய்ச்சிருக்கு. இப்போ அதை நான் பறிக்க போகிறேன். நீங்களே பாருங்கள், உங்கள்கிட்ட காட்டுறாது எவ்வளோ பெரிய வெள்ளரி பாருங்கள். இது பருத்திக்கு நடுவில் போட்டது தான். இப்போ நான் அதை உங்கள் கண்ணு முன்னாடி பறிக்கிறேன்.
எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது பாருங்களேன். அந்த அளவுக்கு ஆரோக்கியமாக இருக்குது. கொடி அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது, பறிக்க முடியல பாருங்கள். இது இவ்வளோ பாருங்கள், பிஞ்சு பருவம் தான், பூ இருக்குது, எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். காய்கள் வந்து அவ்வளவு பெருசாக அவ்வளோ ஆரோக்கியமாக இருக்குது. ரொம்ப உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த மாதிரி விவசாயத்தை நான் பார்க்கும்போது. இது எல்லா விவசாயிகளும் இந்த முறையை ஃபாலோ பண்ணால் நல்லது. பாருங்கள் வெள்ளரி, வெள்ளரியும் பாருங்கள் ரொம்ப நெருக்கமாக நல்லாவே காய்ச்சிருக்கு பாருங்கள். ரெண்டு காயும் ஒரே இடத்துல. இது நல்ல வெள்ளரியும் நல்ல மகசூல் தருது. இந்த மாதிரி திட்டமிட்டு பிளான் பண்ணி விவசாயம் ஊடு பயிர் போட்டோம்னா நல்ல மகசூல் பெறலாம், நல்ல ஒரு வருமானம் ஈட்டலாம். பாருங்க, நான் அப்படியே மொத்தமாக எனது பையில் சேகரிக்கிறேன். இந்த பாருங்கள், இந்த வெண்டையிலையும் காய்ச்சிருக்கு. அப்படியே பறிச்சாச்சு. இப்போது பையில் ஃபுல்லாக போட்டிருக்கேன். இப்போ அடுத்த இதே இதில் வேறு இடங்கள்லையும் காய்ச்சிருக்கு, அதை நம்ம பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா இது வெள்ளரி. வெள்ளரிலேயே வந்து இது ஒரு வகையாக இருக்குது. ஆமாம், அதனால் இது இவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். வெள்ளரிக்காய் தான் இது. அந்த இதில் ஏதோ கடிச்சிருக்கு, கடிச்சு கட்டம் கட்டமாக இருக்குது. சரி, இதை பறிச்சிருவோம். சுருண்டு இருக்கிற பார்த்தா இது ஏதோ பாம்பு மாதிரி இருக்குது. வெள்ளரிக்காய் தான் இது, ஃபுல் வெள்ளரிக்காய் தான் இது. அவ்வளோ இதாக பெருசாக காய்ச்சிருக்கு. இதையும் சேர்த்து வச்சுக்குவோம். அதுக்கடுத்து அப்படியே போ பார்த்து போனீங்கன்னா அடுத்த இதுக்கு போனீங்கன்னு பார்ப்போம். கலந்த பருத்தி தான், நான் ரொம்ப கலந்து தான் நட்டிருக்கேன். நான் இடையில வெள்ளரி சீனா அவரைக்காய் வெண்டிக்காய் போட்டதுனால பாருங்க, வெள்ளரி வெள்ளரியும் பாருங்கள், ரொம்ப நெருக்கமாக நல்லாவே காய்ச்சிருக்கு பாருங்கள். ரெண்டு காயும் ஒரே இடத்துல. இது நல்ல வெள்ளரியும் நல்ல மகசூல் தருது. இந்த மாதிரி திட்டமிட்டு பிளான் பண்ணி விவசாயம் ஊடு பயிர் போட்டோம்னா நல்ல மகசூல் பெறலாம், நல்ல ஒரு வருமானம் ஈட்டலாம். பாருங்க, நான் அப்படியே மொத்தமாக எனது பையில் சேகரிக்கிறேன். பாருங்கள், நிறையா நிறைய இடங்களை பார்த்து பார்த்தா நான் அந்த இது போட்டிருந்தேன், இடைவெளி இடைவெளியில் வெள்ளரி. இந்த இந்த இடத்துலையும் ஒரு நல்ல காய், ஆரோக்கியமான காய் பாருங்கள். பிஞ்சு தான், ஆனால் எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்கள். பூவெல்லாம் இன்னும் விழுகலை, நல்லா காய்ச்சிருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர்.